அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாளுடைய வீடியோவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டிருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், பட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. ஏன்னா நம்ம ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு வரப்போகிறோம் வீட்டுக்கு. நல்லா இருக்குங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை ஒரு ஈவினிங்லேருந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இந்த சாரீ தாங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு கட்ட போகிறோம். இது வாங்கியே பார்த்திங்கன்னா சிக்ஸ் இயர்ஸ் பக்கம் ஆகுது. ரொம்ப சிம்பிளான சாரீ தாங்க, பட் கட்டிட்டோன்னா லுக்கு பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். அதுவும் இந்த சம்மருக்கு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக கட்டினா தான் நல்லாயிருக்கும். ஜிகு ஜிகுன்னு கட்டிகிட்டு இருந்தால் ரொம்ப வெக்கையாக இருக்குங்க. அதனாலேயே இந்த சாரியை சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். சிக்ஸ் இயர்ஸ் ஆகுதுன்னு தாங்க பேர், பட் டூ டைம்ஸ் தான் நான் வியர் பண்ணியிருக்கேன். அதனாலேயே பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக ட்ரெஸ் எடுக்கவே பயமாக இருக்குது. ஒரு டைம் டூ டைம் கட்டுறோம், அதோடு எடுத்து வச்சிடுறோம், வேணாம் அப்படி அப்படின்ட்டு இதை தாங்க எடுத்திருக்கேன். இந்த சாரீ சிம்பிளாக தான் இருக்கும். அதுவும் சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடி ஸ்டிச் பண்ணதால் ப்ளவுஸ்லேயுமே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு டிசைன் இருக்காது. நெக்கில் மட்டும் லேஸ் வச்சுருப்பாங்க, கையிலையுமே லேஸ் வச்சுருக்க மாட்டேன். சரி, நம்ம வீட்டில் கொஞ்சம் லேஸ் இருந்தது, நம்மளே உட்காந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம், கொஞ்சம் பார்க்குறதுக்கு இன்னுமே நல்லா இருக்குமே அப்படின்ட்டு. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. பட் எனக்கு இந்த மாதிரி கட்டுறது தான் இப்போல்லாம் பிடிச்சிருக்குங்க. இப்போ லேஸை வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா மிஷின் இல்லை, நானுமே பார்த்திங்கன்னா டெய்லர் கிடையாது. பட் த்ரெட்டு ஊசி இருந்தாலே போதுங்க, நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். நல்லா நெருக்கமாக நல்லா ஃபிட்டாக நீங்கள் ஸ்டிச் பண்ணாலே போதும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த அளவுக்கு ப்ளவுஸோட அளவுக்கு ஏற்ற மாதிரி அந்த லேஸை கட் பண்ணிவிட்டு கையாலேயே ஒரு பக்கம் கைக்கு ஸ்டிச் பண்ணி விட்டுட்டேன். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இது நைட் டைம், ஈவினிங் ஒரு ஏழு மணி ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நைட்டு டின்னருக்கு சோறு பொங்கணும், மதியம் வச்ச குழம்புமே இருக்குது. சரி, சோறு மட்டும் வடிச்சிட்டு நம்ம வந்து இந்த வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் சோறு வச்சு விட்டுட்டு தாங்க இந்த ஸ்டிச்சிங் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு கை முடிச்சிட்டேன், சோறுமே இப்போ வடிச்சிட்டேன். இப்போ இன்னொரு கை நம்ம ஸ்டிச் பண்ணணும். அதுவுமே பார்த்திங்கன்னா இப்போ நான் ஸ்டிச் பண்ணி வச்சுட்டேன். இதுவே நம்ம டெய்லர்கிட்ட கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் தேர்ட்டி ருபீஸ் ஆகும். நம்மளே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கும் ஹாப்பியாக இருக்கும். ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா செலவு பண்ணுறதை கம்மி பண்ண மாதிரியும் இருக்கும். ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க, திருப்தியாக இருந்தது. அந்த ஃபங்க்ஷன் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நான் எங்கள் அக்கா கிட்ட தங்கச்சிக்கிட்டலாம் நான் ஸ்டிச் பண்ணது நான் ஸ்டிச் பண்ணது அப்படின்ட்டு சொல்லிகிட்டே இருந்தேன். சூப்பராக இருக்குங்க அந்த ஃபீலிங். நம்ம வேஸ்ட்டாக செலவு பண்ணுறதுக்கு நம்மளே பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃப்ரீ டைமில் நம்ம அவங்கள பற்றி இவங்கள பற்றி புறம் பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மைண்டும் ஹாப்பியாக இருக்கும். மற்றவங்கள பற்றி பேசிட்டும் நம்ம இருக்க தேவையில்லை.
அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் லேஸ் வச்சு கையில் ஸ்டிச் பண்ணியாச்சு. அடுத்து இந்த நாட்டு இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ரெடிமேட் நாட்டே வச்சிருவோம்ல நம்ம. அப்போ நான் வந்து இந்த ப்ளவுஸ் துணியில் தான் சுங்கு வச்சு நாட்டு வச்சுருந்தேன். அதில் மணியுமே வைக்கலை. இப்போ தாங்க இந்த மணியை நான் ஸ்டிச் பண்ணேன். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நான் இந்த மணியை அவங்கக்கிட்டேயே ட்ரெய்லர்கிட்டயே கொடுத்துடுவேன் ஸ்டிச் பண்ண சொல்லி, இல்லைன்னா சுங்கு மட்டும் வச்சு விட்டுடுவேன். ஆனால் நம்ம அவங்கக்கிட்ட கொடுக்குறதால அவங்க நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்டிச் பண்ணிடுறாங்களே, அதை நம்ம அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்ம வாஷ் பண்ண வாஷ் பண்ண அந்த கலர் போயிடுது, ஃபேட் ஆகிடுது. அந்த மணியுமே பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு கொட்டி போயிடுது, பார்க்குறதுக்கே ஒரு லுக்கே அது நல்லா இருக்க மாட்டேங்குது. ஸோ இப்போல்லாம் நான் என்ன ட்ரிக் யூஸ் பண்ணுறேன்னா, மணியை வந்து கலர் கலராக வாங்கி வச்சுக்கிறது. என்ன ப்ளவுஸ் நம்ம நாளைக்கு போட போகிறோமோ ஃப்ரம் ஃபங்க்ஷனுக்கு, அதுக்கு முன்னாடி நைட்டே உட்காந்து அந்த மணியை வந்து நானே அந்த நாட்டில் ஸ்டிச் பண்ணிக்கிறதுங்க. அப்போ நம்ம போயிட்டு வந்து மறுபடியுமே அந்த ஸ்டிச்சுங்க சிசரில் கட் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் அந்த மணியை தூக்கி வச்சிட்டோன்னா மணி எப்போவுமே பார்க்கறதுக்கு நல்லா புதுசு மாதிரி இருக்குங்க. இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இல்லைன்னா அந்த மணியை வைக்கிறதாலே, அந்த மணியை நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதாலேயே பார்த்திங்கன்னா அந்த மணியே அந்த ப்ளவுஸோடைய லுக்கை கெடுத்து விட்டுடுது. ஸோ அதையுமே பார்த்திங்கன்னா இப்போ நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அன்றைக்கி நைட்டு சாப்பிட்டு அப்புறமேட்டு எல்லா ட்ரெஸ்ஸுமே தேவையான அசசரிஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு பேக் பண்ணிவிட்டு தூங்கியாச்சு. அடுத்து மதியம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவும் தம்பியும் வந்திருந்தாங்க. புதன் செவ்வாய்க்கிழமை வந்திருந்தாங்க. மதியம் சாப்பிட்டுட்டு என் தம்பி கார் வச்சுருக்கான், அவனே பார்த்திங்கன்னா பிக்கப் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் நாலு பேரும் சேர்ந்து எங்கள் தங்கச்சி ஊருக்கு போயிட்டுருக்கோம். தங்கச்சியோட பேபிக்கும் ஃபஸ்ட்டு பர்த்டே, அதுக்குன்னா நம்ம கூடுவாஞ்சேரிக்கு போயிட்டுருக்கோம். இது பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மலை நான் காமிச்சல, அந்த மலை பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் பக்கம் ட்ராவலுங்க. அதுக்கு பேர் பாதாம் மலை அப்படின்னு சொல்லுவோம். அந்த மலையில் வந்து ஒரு தர்காவுமே இருக்குது, பாதாம் மலை தர்கான்ட்டு. அந்த தர்காவில் படிக்கட்டு வழியாக நம்ம ஏறி போனோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். அங்கே வந்து வியூ பார்க்குறதுக்குமே ரிலாக்ஸ்டாக இருக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பாறையிலேயே நடுவில் குளமும் இருக்குங்க, தண்ணி தேங்கி நின்றுட்டுருக்கும். அதில் தான் பார்த்திங்கன்னா இப்போ க நம்ம கல்யாணம் கல்யாணத்தில் நம்மளுக்கு மாலையெல்லாம் போடுறாங்களே, இந்த சேரா பத்தின்லாம் சொல்லுவோமே, அந்த மாலையெல்லாம் பார்த்திங்கன்னா கல்யாணம் முடிச்சுட்டு வந்து இந்த தர்காவில் நம்ம ச மிலாக்கத் வாங்கிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாலையெல்லாம் அந்த குளத்து தண்ணியில் தான் விட்டுட்டு வந்துடுவாங்க. என்னுடைய கல்யாண மாலையையும் பார்த்திங்கன்னா அந்த குளத்து தண்ணியில் தான் நாங்கள் விட்டுட்டு வந்தோம். கல்யாணம் ஆகி புதுசில் போயிட்டு வந்தோம். அப்புறம் ஒரு டூ டைம்ஸ் போயிருப்பேங்க நான். நல்லா இருக்கும் அங்கே, பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே வந்து ஹைவேக்கு வந்த உடனே பார்த்திங்கன்னா ஒரு கடையில் நிறுத்தி டீ பிஸ்கெட் ஜூஸ்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டுருக்கோங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தங்கச்சி ஊருக்கு நெருங்கிட்டுருக்கோம். இந்த நைட் டைமில் லைட்டிங்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது ரோட்டில். அப்படியே பார்த்திங்கன்னா இப்போ தங்கச்சி இந்த பேபிக்கு தான் பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் பர்த்டே. எல்லாருமே எங்கள் குழந்தைகளுக்கு துவா பண்ணிக்கோங்க. இந்த குட்டி தங்கம் நீண்ட ஆயுளோட நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கணும் அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா புதன்கிழமை. செவ்வாய்க்கிழமை நைட்டு வரதுக்கே ஒம்பது மணி ஆகிடுச்சு. அப்புறமேட்டு பேசிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்கே லேட் ஆகிடுச்சு. மறுபடியும் புதன்கிழமை சீக்கிரமாக எந்திரிச்சு கடகடன்னு எல்லா வேலையும் பார்த்துட்டு டைம் எப்படி போச்சுன்னே தெரியலங்க. ரிலேஷன்ஸ்லாம் பேசிட்டு அப்படியே டைம் போயிடுச்சு. இது மறுபடியும் ஈவினிங் எடுத்த விலாகுங்க. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி, கத்திரிக்காய் சட்னி, கேசரிலாம் ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த டெக்கரேஷன் வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கோம். எல்லாமே முடிஞ்சிடுச்சுங்க. ஒரு ஏழு மணி போல் பார்த்திங்கன்னா கேக்குமே வந்துச்சு. கேக் இப்போ கேக் வெட்ட போகிறாங்க. இந்த கேக் மேலேயே பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பாவுடைய பேர் எழுதியிருக்கு. யார் யாருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் பாப்பாவுடைய பேரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சூப்பராக கேக் வெட்டிட்டு நெக்ஸ்ட்டு என்ன பந்தி பரிமாறுறது தான். சூப்பரான சிக்கன் பிரியாணி, அப்புறமேட்டு கேசரி, தேங் சி தயிர் சட்னி, அப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் சட்னி, இதையெல்லாம் வச்சு அன்றைக்கி நைட்டு சூப்பராக டின்னரை முடிச்சாச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. நல்லா பேசிட்டு கலகலன்னு சாப்பிட்டுட்டு சூப்பராக போச்சுங்க அன்றைக்கி டே. நம்ம வீட்டில் இருக்கும்போது டைம் போகிறதே தெரியாது. ஆனால் நம்ம நாலு பேர் சேர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்லாம் எப்படி டைம் போகுதுன்னே தெரியலங்க. இந்த மூணு நாளுமே எனக்கு செம்மையாக இருந்ததுங்க. டைம் எப்படி போச்சுன்னே தெரியல. மனசுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது, ஹாப்பியாக இருந்ததுங்க. இப்போ பாருங்க, பந்தி பரிமாற ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இலைய விரிச்சாச்சு, சிக்கன் பிரியாணியை சுட சுட போட்டாச்சு. எல்லாருமே வயிறு நிறைய சாப்பிட்டாங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா புல்லட் புல்லட் அரிசியில் தான் பிரியாணி போடுவாங்க. எங்கள் அம்மா ஊர் சைட்லலாம் பார்த்திங்கன்னா ஜீரக சம்பா, துளசி இதெல்லாம் போகும். ஆனால் சென்னை அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த பாஸ்மதி ரைஸ் தான். எங்களுக்கெல்லாம் அவ்வளோ இஷ்டம் இல்லை இந்த பெரிய அரிசி. ஆனால் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருந்தது. சென்னை வந்தாலே அதுதானே. அப்புறம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி சாப்பிட்டு நல்லா கதை பேசிட்டு தூங்குறதுக்கே லேட் ஆகிடுச்சு. இது மறுபடியும் வியாழக்கிழமை ஈவினிங்லேருந்து தான் மறுபடியும் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்கிட்டேயும் பாய் பாய் சொல்லிவிட்டு கிளம்பிட்டோங்க. நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.